மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. எதை நான் கேட்பின் ஆ, எதை நான் கேட்பின் உனையே தருவாய், எதை நான் கேட்பின் உனையே தருவாய். மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை.
Hello friends, welcome back to my channel. Hope எல்லாருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த vlog வந்து வீக்கெண்ட் சாட்டர்டே ஈவினிங்ல இருந்தா வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். சண்டே வரைக்கும் நான் ஃபுல்லாக என்னென்னலாம் பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோ ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து சொல்ல மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டுமே எனக்கு அவ்வளோ ஒரு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் வந்து கொடுக்குது. ஸோ ஒவ்வொரு கமெண்ட்டுமே எனக்கு ரொம்ப ரொம்ப வேல்யூபிள். ஸோ வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்பெல்லாம் கிளைமேட் வந்து எப்படி இப்படி சடன் சேஞ்ச் ஆச்சுன்னே தெரியல. அதுவும் மே மந்த்ல வந்து நல்ல அக்னி வெயில் அடிக்கிற டைம். ஆனால் அப்படியே வந்து கிளைமேட் வந்து நல்ல ஒரு சேஞ்ச். எந்நேரமும் மோடம் போட்ட மாதிரியே தான் இருக்கும். அதுவும் மதியம் வந்து ஒரு மூணு மூன்றரை ஆயிட்டாலே போதும் மோடம் போட்ட மாதிரியே தான் இருக்கு. அப்படி இல்லைனாலும் ஒரு லேசான ஒரு தூறலோட வந்து மழை வந்து தூறிட்டே தான் இருக்கு. பகல்லையுமே வந்து நல்ல வெயில்லாம் இல்லை, நல்ல ஒரு இல வெயில் மாதிரி தான் வந்து அடிச்சிட்டு இருக்கு. ஆனா இவ்வளோ நாள் வந்து நல்ல பயங்கரமான வெயில்ல வந்து கஷ்டப்பட்டதுக்கு இந்த கிளைமேட் வந்து சூப்பரான ஒரு சேஞ்ச் தான். அன்னைக்கு வந்து ஒரு ஆறு மணி இருக்கும். கிரைண்டர் வந்து ஆல்ரெடி வந்து ரிப்பேர் ஆயிருந்தது. ஹஸ்பண்ட் வந்து அன்னைக்கு தான் வந்து ரிப்பேர் பண்ணி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. முதல்ல வந்து கிரைண்டர் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மாவரைச்சே வந்து கிட்டத்தட்ட ஒன் வீக்குக்கு மேலே ஆச்சு. காலையிலேயே வந்து உளுந்தும் அரிசியும் வந்து ஊற வச்சு வச்சிருந்தேன். மாவரைச்சிடலான்னு சொல்லிட்டு முதல்ல வந்து உளுந்தை வந்து அரைக்க போட்டுட்டேன். ஹஸ்பண்ட் வந்து அன்னைக்கு வந்து ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் இருந்தது. ஸோ அதுக்கு வந்து அவங்க ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. நானும் போல குட்டீஸும் வந்து போல, நாங்கள் வந்து வீட்டில் தான் இருந்தோம். ஸோ அவங்க வந்து கல்யாணத்துக்கு போகிறதுனால அவங்களுக்கு வந்து நைட்டு டின்னர் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் குட்டீஸ்க்கும் மட்டும்தான் ஏதாவது சிம்பிளாக வந்து செஞ்சிடலான்னு யோசிச்சு வச்சிருந்தேன். அதுக்குள்ளே வந்து மாவும் வந்து அரைச்சி வச்சுட்டேன். உளுந்தை வந்து ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அரிசியும் அரைச்சி வச்சுட்டேன். ரெண்டையுமே வந்து கரைச்சிடலான்னு சொல்லிட்டு கரைச்சிட்டு இருக்கேன். எப்போவுமே இந்த மாதிரி வந்து மாவு வந்து கரைக்கும் போது கரண்டியில வந்து கரைக்கிறத விட நீங்க வந்து கையில வந்து கரைச்சிங்க அப்படின்னா சீக்கிரமா வந்து மாவு வந்து புளிச்சு வரும். கண்டிப்பா வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க.
வாரத்தில் ஒரு நாள் வந்து மாவு அரைச்சி வச்சாதான் எனக்கு வந்து பெரிய ரிலாக்ஸேஷனாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எப்படியாவது வந்து வார வாரம் வந்து மாவு அரைச்சிருவேன். ஏன்னா வந்து பாப்பா வந்து இடையில இடையில இட்லி தோசை வேணும்னு வந்து கேட்டுக்கிட்டே இருப்பா. அவளுக்கு வந்து அடை தோசை, ராகி தோசை, கோதுமை தோசை இதெல்லாம் வந்து பெருசாக வந்து விரும்பி சாப்பிடவே மாட்டா. இந்த நார்மல் ரைஸில் செய்கிற இட்லி தோசை தான் வந்து விரும்பி சாப்பிடுவா. அதனால வந்து எப்படியாவது வந்து மாவு வந்து அரைச்சி வச்சிருவேன். இல்லைன்னா வந்து மாவு அரைக்கலன்னா எனக்கு பெரிய கவலையாக இருக்கும், அவளுக்கு என்ன செஞ்சு கொடுக்கறது அப்படின்னு. நைட்டுக்கு வந்து டின்னருக்கு எனக்கும் குட்டீஸ்க்கும் மட்டும்தான் அப்படின்றதுனால எக் ரோல் மாதிரி பண்ணிடலான்னு வந்து நினச்சிருந்தேன். எக் ரோலுக்கு வந்து நான் வந்து மைதா மாவு எதுவுமே யூஸ் பண்ணலை. ஃபுல்லாகவே வந்து கோதுமை மாவில் தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். எப்பவும் போல் சப்பாத்திக்கு நம்ம எப்படி மாவு பிசையுமோ அதே மாதிரி வந்து மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறேன். வேணும்னா நல்லா வந்து உங்களுக்கு சாஃப்டாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பாதி கோதுமை மாவு பாதி வந்து மைதா மாவு வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஹெல்த்தியாகவே வந்து கொடுத்துடலான்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே வந்து கோதுமை மாவில் தான் வந்து மாவு பிசைஞ்சுக்க போகிறேன். கோதுமை மாவு கூடவே தேவையான அளவு உப்பு, எண்ணெய் இது எல்லாமே சேர்த்து தண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு வந்து பிசைஞ்சு நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு ஒன் ஹவருக்கு வந்து மாவு வந்து நல்லா வந்து ஊற விட்டுட்டேன். நான் வந்து வீட்டில் எப்போவுமே வந்து சப்பாத்தி செய்யும் போது எனக்கு மட்டும் தனியாக ஏதாவது செஞ்சுக்குவேன். ஏன்னா வந்து எனக்கு சுத்தமாக வந்து சப்பாத்தி வந்து பிடிக்கவே பிடிக்காது. எல்லாருமே கேட்பாங்க, சப்பாத்தி உனக்கு பிடிக்காதா அப்படின்னு கேட்பாங்க. நான் நினைப்பேன் என்னடா அந்த சப்பாத்தியில் இருக்கு, எல்லாரும் சப்பாத்தி சப்பாத்தின்றாங்களே அப்படின்னு நினைப்பேன். ஆனால் எனக்கு மட்டும்தான் இந்த சப்பாத்தியை பார்த்தாலே வந்து அவ்வளோ கோவமாக வரும். நான் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப வெறுக்கிற ஒரு டிஷ் அப்படின்னா வந்து கண்டிப்பாக அது சப்பாத்தி தான். சின்ன வயசுலலாம் வந்து அம்மா வந்து ஸ்கூல் போகும்போதெல்லாம் வந்து சப்பாத்தி வந்து காலையில் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நான் அப்படியே அம்மா நான் போகும்போது சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே தூக்கி போட்டுட்டு போயிடுவேன். அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன் நான். அவ்வளோ வந்து எனக்கு சப்பாத்தி வந்து பிடிக்கவே பிடிக்காது. எப்போவுமே நான் சப்பாத்தி செய்கிறப்பெல்லாம் வந்து தனியாக வந்து ரைஸ் செஞ்சுக்குவேன். அப்படி இல்லைன்னா எனக்கு ஏதாவது தனியாக வந்து செஞ்சுப்பேன். சப்பாத்தி மட்டும் சாப்பிடவே மாட்டேன். ரோலோட ஸ்டஃபிங்க்கு வந்து வெஜிடபிள்ஸ் வந்து கேரட், கேப்சிகம், ஆனியன் மட்டும்தான் வந்து எடுத்திருக்கேன். இது கூட வந்து முட்டைக்கோசும் வந்து சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். வீட்டில் வந்து முட்டைக்கோஸ் சுத்தமாக இல்லை, ஸோ அதனால் நான் வந்து அதை சேர்த்துக்கலாம். இதை வந்து நார்மலாக வந்து எப்பவும் போல் கட் பண்ணாமல் நல்லா நீள நீளமாக வந்து தின் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இது இருந்தது அதுல அது மேல லெமன்ல சுத்தி இருந்தது. இத நான் தர்பூசணியில கட்ட போறேன்.
இந்த அளவுக்கு வந்து வெஜிடபிள்ஸை வந்து நல்லா தின் ஸ்லைசஸாக வந்து கட் பண்ணி ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் லெமன் வந்து பிழிஞ்சிட்டு நல்லா வந்து வெஜிடபிள்ஸில் வந்து கலந்து விட்டுருங்க. நார்மலாக நம்ம ரோல் செய்யும்போது அப்படியே தான் வந்து வெஜிடபிள்ஸை வந்து சேர்த்துப்போம். இந்த மாதிரி அந்த லெமன் வந்து பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்து பாருங்க. அந்த லெமனோட புளிப்பு சேர்ந்து அந்த வெஜிடபிள் வந்து நல்லா தனி டேஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வந்து எப்போ ரோல் செஞ்சாலும் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
கொஞ்சம் கம்முன்னு பண்றியா?
கல்யாண நாளுக்கு
ஆஃப் பண்ணு.
மாவு வந்து ஒரு ஒன் ஹவருக்கு வந்து நல்லா வந்து ஊற வச்சுட்டேன். தென் எப்பவும் போல் சப்பாத்தி போடுற மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து எக் சப்பாத்தி அப்படின்றதுனால நம்ம திரும்ப பின்னாடி வந்து வேக வைப்போம். ஸோ ஒரு பாதி வெந்தால் போதும். அந்த அளவுக்கு மட்டும் நான் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். எக் chappathi Roll வந்து ரெண்டு விதமாக பண்ணலாம். ஒன்று வந்து மசாலா மாதிரி வதக்கி அதில் வந்து முட்டை உடச்சி ஊற்றிட்டு அதை வந்து ஸ்டஃப் பண்ணி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆம்லெட் மாதிரி முட்டை உடச்சி ஊற்றி அது மேலே வந்து சப்பாத்தி வச்சு ரோல் பண்ணி அந்த மாதிரி வந்து செய்யலாம். நான் வந்து இந்த செகண்ட் வே தான் வந்து பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியானவே டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். நான் வந்து முட்டை கூடவே உப்பு மட்டும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிட்டு தோசைக்கல்ல ஊற்றுனதுக்கப்புறம் அதை ஸ்ப்ரெட் பண்ணி அது மேலே நம்ம பண்ணி வச்சிருந்த சப்பாத்தி வச்சு திருப்பி திருப்பி போட்டு நல்லா வந்து வேக விட்டுறலாம். நெக்ஸ்ட்டு சாஸ்க்கு வந்து எப்பவும் போல் tomato sauce, red chilli sauce ரெண்டுமே வந்து பாதி பாதி எடுத்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது கூட வந்து நீங்கள் மயோனிஸ் ஆட் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம வந்து அப்ளை பண்ணும்போது நார்மலாக வெறும் டொமேட்டோ சாஸ் மட்டும் அப்ளை பண்ணாமல் இந்த மாதிரி ரெண்டுமே கலந்துட்டு அப்ளை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போது எக் ரோல் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எப்பவும் போல் சப்பாத்தி வந்து பண்ணி வச்சுருந்தோம்ல, அதில் வந்து எக் சைடு வந்து பின்னாடி இருக்கட்டும், அந்த ஃப்ரண்ட் சைடு அந்த சப்பாத்தி இருக்க சைடில் வந்து சாஸ் வந்து அப்ளை பண்ணிட்டு அதில் வந்து கட் பண்ணி வச்சிருக்க வெஜிடபிள்ஸை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ரோல் செஞ்சோன்னா கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலாக ரோல் செய்கிறது ரொம்பவே சிம்பிளான விஷயம்தான். ஆனால் எனக்கு வந்து அது வரவே வராது. எப்போவுமே வந்து ஹஸ்பண்ட் தான் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. நான் வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஸ்டஃப் பண்ணி கொடுத்துருவேன், அவங்க வந்து ரோல் மட்டும் பண்ணி கொடுப்பாங்க. கரெக்டாக நான் அன்னைக்கு ரோல் செய்கிற டைமில் வந்து வெளியில் போயிட்டாங்க. அதனால் வந்து நானே தான் வந்து பண்ணினேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஏதோ பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்ட்க்கு ஜஸ்ட் டேஸ்ட்டுக்கு தான் கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு எக் ரோல். கல்யாணத்துக்கும் போயிட்டு வந்துட்டு ரெண்டு ரோல் வந்து எக்ஸ்ட்ராவே வந்து சாப்பிட்டாங்க. ஆனால் குட்டீஸ்க்கு எக் வச்சு ரோல் பண்ணது பிடிக்கவே இல்லை. அவங்களுக்கு வந்து நார்மல் சப்பாத்தி ரோலே வந்து கேட்டாங்க. ஸோ அதனால் நார்மலாக வெஜிடபிள்ஸ் மட்டும் வச்சுட்டு ரோல் பண்ணி வந்து கொடுத்துட்டேன். நைட்டு எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து எல்லாருமே வந்து படம் பார்த்துட்டு இருந்தோம். படம் பார்த்துட்டு எல்லாருமே வந்து தூங்க போயாச்சு.
I love you. Thank you.
Next day மார்னிங்லேருந்து video வந்து கண்டினியூ ஆகுது. ஸோ அந்த அன்னைக்கு வந்து சண்டே காலையில் வந்து லேட்டாக தான் எந்திரிச்சேன், எட்டு மணி இருக்கும். ஸோ இப்போல்லாம் வந்து பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவுன்றதுனால டெய்லியுமே வந்து லேட்டாக தான் எந்திரிச்சிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் வந்து மிளகா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. கொஞ்சம் நமத்து போயிருந்தது. சரி வெயிலில் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு வந்து நல்லாயிருக்கும்.
எப்போதுமே வந்து எங்கள் வீட்டில் சண்டே வந்து ரொம்ப சிம்பிளாக தான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏதாவது செய்வேன். ஆனால் வந்து அன்னைக்கு வந்து எனக்கு குடல் சாப்பிட்லான்னு ஆசையாக இருந்தது. குடலுக்கு வந்து எப்போவுமே வந்து பெஸ்ட் காம்பினேஷன் வந்து இட்லி தான். இட்லியும் குடல் குழம்பு சூப்பரான ஒரு காம்பினேஷன். சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றத விட இட்லிக்கு வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால காலையிலேயே வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டை வந்து குடல் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். முதல்ல வந்து அவங்க வரதுக்குள்ளே மசாலா வதக்கிடலான்னு சொல்லிட்டு மசாலாக்கு எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் கூடவே வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, வரமிளகா, ஒரு அஞ்சாறு பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, சீரகம், மிளகு இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறம் அது கூடவே வந்து சின்ன தக்காளியாக வந்து ஒரு ரெண்டு தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். அதுவும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் மஞ்சள் தூள், அது கூடவே வந்து கொத்தமல்லி தூள் வந்து தேவையான அளவு வந்து சேர்த்துட்டு அது கூட வந்து தேங்காய் வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே வந்து சேர்த்து நல்லா வதக்கி பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினதுக்கு அப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அரைச்சிக்கலாம். காலையில் செஞ்சதுனால நிறைய வந்து டைம் இருந்தது. அதனால வந்து பொறுமையாக சமைக்கலாம்னு சொல்லிட்டு மசாலா வந்து மிக்சியில் அரைக்காம செக்லேயே வந்து அரைச்சிடலான்னு வந்தாச்சு.
மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை. மலர்கள் கேட்டேன் மலர்கள் கேட்டேன் மலர்கள் கேட்டேன் மலர்கள் கேட்டேன். எதை நான் கேட்பின் உனையே தருவாய். க க ம க மரி மகரி சனி ரே ச ப ம க ம த ம க ரி ச நி ரி ச க ம ச நி ச த நி ம த க ம ரி க ச நி ச த நி ச நி ச ம க க நி ச ப ம ம க ச நி ச க ம க ரி நி த ம ம க க ம க க க ம ரி க நி ரி நி க ரி ம க ரி ச ப ம த ம நி த நி ம த க ம ரி க ச. மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன்.
எனக்கு வந்து எப்போதுமே வந்து இந்த மாதிரி செக்கு, அம்மி இதிலெல்லாம் வந்து அரைச்சி சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும். வீடியோக்காக வந்து நான் சொல்லலை, உண்மையாகவே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த அம்மியில் வந்து அரைக்கும் போதும் செக்கில் ஆட்டும் போதெல்லாம் வந்து ஒரு தனி டெக்ஸ்டரே வந்து அந்த மொளை அரைக்கும் போதெல்லாம் வந்து கிடைக்கும். அதுக்காகவே எங்கள் ஆத்தா வீட்டுக்கெல்லாம் போகும்போது அம்மி செக்கிலலாம் வந்து அரைச்சி கொடுக்க சொல்லி டார்ச்சர் பண்ணி வந்து அவங்கள சமைச்சு கொடுக்க சொல்லுவேன். அதே மாதிரி விறகடுப்பில் வந்து சமைச்சு சாப்பிட்றதுனால ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
குடல் வாங்கிட்டு வந்ததும் அதை வந்து ஒரு நாலஞ்சு டைம் வந்து நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா கொதிக்கிற தண்ணியில் வந்து ரெண்டு மூணு டைம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து அதில் பயங்கரமாக வந்து ஸ்மெல் அடிக்கும். அதனால வந்து நல்லாவே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குக்கரில் வந்து தனியாக வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். குடல் வந்து வேகிறதுக்கு வந்து லேட் ஆகும். ஸோ அதனால் வந்து தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து எப்பவும் போல் வந்து குழம்பு வந்து தாளிச்சு விட்டுறலாம். நான் வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே தாளிச்சிட்டு குடலையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்ச மிளகை வந்து உள்ளே ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் வந்து விட்டால் போதும். ஏன்னா வந்து ஆல்ரெடி குடல் வந்து பாதி வேக்காடு வந்து வெந்துருச்சு. ஸோ அதனால் வந்து ஒரு மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துட்டா சூப்பராக வந்து குடல் குழம்பு வந்து ரெடி ஆகிடும்.
பமத மனிதனி மத கமரிக சமாலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை, தண்ணீர் கேட்டேன் அமிர்தம் தந்தனை.
குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாட்ட தான் வச்சுருக்கேன். எனக்கு வந்து இட்லிக்கு சாப்பாடு எதுவாக இருந்தாலுமே குழம்பு வந்து கொஞ்சம் தண்ணியாட்ட வச்சுருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக மல்லியில மட்டும் தூவிட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. லாஸ்ட் டைம் ஜெல்லி வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். அது வந்து ரெடிமேட் ப்ரீமிக்ஸ் வாங்கி அதில் தான் வந்து ஜெல்லி ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அடிக்கடி வந்து குழந்தைங்களுக்கு வந்து அதில் செஞ்சு கொடுக்குறது ஹெல்த்தி கிடையாது கண்டிப்பாக. ஸோ அதனால் வந்து நம்மளே வந்து வீட்டில் ஜெல்லி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து வாட்டர் மெலன் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் நான் ஜெல்லி செஞ்சது கிடையாது. இதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன். எப்படி வருதுன்னு சுத்தமாக ஐடியாவே இல்லை. வாட்டர்மெலன் வந்து கட் பண்ணிவிட்டு அதில் இருக்க ஃப்ளஷ் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். சீடு ரிமூவ் பண்ணிட்டு வந்து போடலாம், இல்லை வந்து சீடோடவும் போடலாம். சீடோட போட்டதுனால ஒன்றும் தப்பில்லை, ஏன்னா அது ஹெல்த்தி தான். நான் சீடோட தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியே ஹாஃப் வாட்டர்மெலனோட ஃப்ளஷ்ஷை அப்படியே எடுத்திருக்கேன். தண்ணியெலாம் எதுவுமே சுத்தமாக சேர்க்காம அந்த வாட்டர்மெலனோட தண்ணியிலேயே வந்து ஃபுல்லாகவே வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். சீடோட சேர்த்துருக்கனால நல்லா வந்து ஃபைனாக வந்து அரைச்சிக்கணும். இப்போ ஜூஸை வந்து ஃபுல்லாகவே வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு பேனில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கரெக்டாக எனக்கு வந்து ஃபோர் கப்ஸ் வந்து வந்துச்சு. டூ ஃபிஃப்டி எம்எல் ஒரு கப் வந்து two fifty M L. So four cup வந்து டோட்டலாக வந்துச்சு.
இதோட மெஷர்மெண்ட் வந்து ஒரு கப்புக்கு கரெக்டாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அகரகர் பவுடர் வந்து சேர்த்துக்கணும். ஸோ டோட்டலாக எனக்கு வந்து ஃபோர் கப்ஸ் வந்துச்சு. ஸோ கரெக்டாக வந்து ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு அகரகர் பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற அளவுக்கு வந்து சுகர் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாமா என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால் வந்து நான் ஒயிட் சுகரே வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வரைக்கும் நானும் பார்த்ததில் வாட்டர்மெலன் ஜூஸில் நாட்டு சர்க்கரைலாம் ஆட் பண்ணி நம்ம நார்மலாக ஜூஸ் குடிக்கிறதுனா அப்படியே தான் குடிப்போம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நான் ஒயிட் சுகரே வந்து ஆட் பண்ணிட்டேன். இதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போ அந்த ஜூஸ் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து மோல்டில் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வந்து மோல்டுலேயும் சேர்த்துருக்கேன். ஃப்ளஷ் எடுத்து வச்சுட்டு அந்த வாட்டர்மெலன் கப் வந்து அப்படியே வச்சிருந்தேன். ஸோ அதுலேயே வந்து பேலன்ஸ் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அப்படியே இருந்ததுன்னா சூப்பராக வந்து ஜெல்லி ரெடி ஆகிடும். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. டூ ஹவர்ஸ் ஆனதுக்கப்புறம் ஜெல்லி வந்து சூப்பராக வந்து செட் ஆயிருந்தது. கொஞ்சம் வந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டு நல்லா சில்லுன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ ஃப்ரீசரில் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஜெல்லி வந்து கட் பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். ஆக்சுவலாக இதோட டேஸ்ட் வந்து எப்படி இருந்ததுன்னா வாட்டர்மெலனை ஜெல்லியாக சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஸோ அந்த ஃபீல் தான் இருந்தது. நம்ம வந்து ஜெல்லி பவுடர் வாங்கி அதில் ஜெல்லி செய்யும்போது அவங்க வந்து எசன்ஸ் கலந்துருக்காங்களா என்னன்றது தெரியாது. ஆக்சுவலாக அதோட டேஸ்ட்டே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இது வந்து அப்படி இல்லை, நார்மலாக வாட்டர்மெலன் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த டேஸ்ட் தான் இருந்தது. என்னோட தம்பி ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஸ்வீட்ஸ் பழமெல்லாம் வாங்கி கொடுத்துடலான்னு நானும் ஹஸ்பண்டும் ஈவினிங் போல் வந்து ஊருக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ அவ்வளோதான். இதோட வந்து இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். Bye friends.